அன்பார்ந்த நேயர்களே, எதுக்கிறார்கள் உலக மக்கள் அனைவரும். அதனால் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுவிடுவோம் என்று ஒரு தீர்வு தேடி அலைய வேண்டும் என்றால் உலக நாடுகள் இந்த பாலஸ்தீன பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தேடி அலைய வேண்டும். ஏனென்று சொன்னால் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒவ்வொரு நாட்டிலும் பல்வேறு ஊர்வலங்கள் மட்டுமல்ல, கலை நிகழ்ச்சிகள், இந்த ஆர்டிஸ்டுகள்லாம் சேர்ந்து வரைபடங்கள் வரைவது, எங்கு சென்றாலும் free Gaza, free Palestine, free Palestine என்று அவர்கள் சொல்லுவது எல்லாம் உலகத்தில் எல்லோ இடமும் மிஞ்சி நிற்கிறது. இதனால் இஸ்ரேலியர்களே நாங்கள் இந்த பப்ளிக் ரிலேஷன்ஸ் ப்ராபகண்டா யுத்தத்தில் தோற்று போய்விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு 7-8 பேர் நீங்கள் துல்லியமாக பார்த்தா இந்த உலகத்தில் பல கோடி மக்கள் சாகுவதற்கு காரணமாக இருப்பவர்கள் அமெரிக்காவை சேர்ந்த சில செனட்டர்களும் இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய சில ரைட் விங் ஆட்களும் உலகத்தில் இதுபோல பல நாடுகளிலே இருக்கக்கூட குறிப்பிட்டு எண்ணக்கூடிய நபர்கள்தான். அவர்கள் மொத்தத்தில் ஒரு 100 தாண்டுவார்களா என்பதே கஷ்டமான ஒரு விஷயம், இந்த கொலைவெறி பிடித்தவர்கள். ஆனால் அவர்கள்தான் உலக விவகாரங்களை எல்லாம் வழிநடத்தி விடுகிறார்கள். கீழே மக்கள் கொந்தளிக்கிறாங்க. அமெரிக்காவில் நான் அடிக்கடி சொல்வது போல பாலஸ்தீன வழிப்பாதை என்று ஒன்றே தொடங்கி விட்டார்கள். அப்படி மக்கள் எல்லாம் ஒரே பக்கத்தில் இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் ஊர்வலங்கள் நடக்கின்றன. உலகம் முழுவதும் மக்கள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவை காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த ஒரு 100 பேருக்கு எண்ணிக்கைக்கு உள்ளால் உள்ளவர்கள் அந்த கொலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு தந்த ஒரு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று உலக நாடுகள் நினைக்கும் என்றால் அது பாலஸ்தீன பிரச்சனை தான் இன்னைக்கு டேட்ல. இந்த அளவுக்கு உலகத்தில் ஒரு பிரச்சனை குறித்து உலக மக்கள் எல்லோரும் ஒன்றாக ஒரு பொது பிரச்சனைக்கு கூடியதில்லை. அடுத்து இந்த பப்ளிகேஷன் ரிலேஷன்ல தோத்து போறதுனால நெத்தன்யாகு நேரடியாக அந்த பிரச்சாரத்தில் இறங்கி இருக்கிறார். அக்டோபர் 7 அவர்கள் கொலை செய்தார்கள், கற்பழித்தார்கள், அதையெல்லாம் பேசுவதற்கு எந்த பெண் அமைப்பும் வரவில்லை என்று ரொம்ப கத்திருக்கார். அடுத்த நாளே உலகத்தில் உள்ள பெண்கள் அமைப்புகள் எல்லாம் அவங்க எந்த பெண்களையும் கற்பழிக்கலை, அது அவங்களுடைய இதுவும் அல்ல. நீ உன்னிடத்தில் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டு விட்டிருக்காங்க, அவங்கள மீடியாவில் பேசவை, அவங்க என்ன சொல்றாங்கிறத கேட்போம். எங்கேயாவது பெண்கள் இருக்க பகுதிக்கு ஒரு ஆண்கள் எட்டியாவது பார்த்தானான்னு கேளு நீ சொல்லி பதில் சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த கோவத்தில் இஸ்ரேலுடைய கோர்ட்டில் நம்மளுடைய நெத்தன்யாகுவுடைய வழக்கு நடைபெறுகிறது. இந்த நெத்தன்யாகுவுக்கு ஏற்கனவே பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட், நம்பிக்கை துரோகம், கரப்ஷன், ஃப்ராடு, இந்த 3 அக்கௌண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. இப்பொழுது ஒரு புது ஃப்ராண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அக்டோபர் 7. நான் சொன்னேன், இந்த யுத்தத்தின் ஆரம்ப காலத்தில் நெத்தன்யாகு செத்து கொண்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தை பற்றி மக்களை பற்றி கவலைப்படாமல் அக்டோபர் 7 தான் செய்த தகுதித்தங்களில் உள்ள ஆவணங்களை அழிப்பதில் குறியாக இருந்தார். அவர் இராணுவத்தின் மீது குறை சொன்னார், இராணுவம் அவர் மீது குறை சொன்னது. அப்பொழுது ஒரு நெருக்கடியான நேரத்தில் இஸ்ரேலிய இராணுவம் தான் பெரிய அளவில் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டது. நாங்கள் ஏற்றுக்கிடுவோம்னு சொன்னார் டிஃபென்ஸ் மினிஸ்டர். நான் ஏற்றுக்கிட்டேன்ப்பா, அதுக்கு பொறுப்பு. நான் அப்பவும் விடலை, ஏன்னா அவனுக்கு கடைசியில் அங்கே கொலை செய்தது யாருன்னு தெரியும். அதுக்கு பிறகு BBC, பல நிறுவனங்கள், அதாவது பக்கம் சாராத பல நிறுவனங்கள் இவையெல்லாம் ஆய்வு செய்து அக்டோபர் 7 அந்த படுகொலைகளுக்கு காரணம் இஸ்ரேலிய இராணுவம் தான். இப்போ ஒத்துக்கிட்டாங்க. பல டேங்குகளும் எங்களுடைய குடியிருப்புகளை, எங்கள் டேங்கு தான் எங்கள் குடியிருப்புகளை உடைச்சிருக்குன்னு. அப்போ இதையெல்லாம் கவனிக்கணும்ல. 1400ல இருந்து 200 கழிச்சு 1200 கொண்டு வந்த, அதுக்கு பிறகு 20% எங்களாலையும் அழிஞ்சிருக்கணும்னு ஒத்துக்கிட்டா, அது அந்த 20% குறைக்கணும். அப்போ 2400 பேர் அதில் குறைக்கணும். அப்போ 7000த்துக்கு கீழே 700க்கு கீழே வந்துடுது. 2200ல 240 குறைக்கணும், அதுக்கு கீழே வந்துடுது, 240 கீழே வந்துடுது. அப்போ இப்போ உன்னுடைய பப்ளிக் கண்ட்ரோலர்னு சொல்கிறாங்க, அங்கே உள்ள ப்ராசிக்யூட்டருக்கு அதான் பேர் பொழுது. கண்ட்ரோலர் ஆஃப் இஸ்ரேல் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அக்டோபர் 7 நடந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒவ்வொரு நிகழ்வையும் டீப்பாக இது பண்ணுவோம், ஆய்வுக்கு உட்படுத்தும், புலனாய்வு செய்து யார் குற்றவாளியோ அவரை நீதியின் முன் நிறுத்துவோம்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்க ஹமாஸை இனிமே தண்டிக்க முடியாது, யுத்தம் ஆரம்பிச்சாச்சு. அப்போ எதுக்கு இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்குது, எந்த அளவுக்கு நெத்தன்யாகு காரணம் என்பதை கண்டுபிடிப்பதற்கு தான். அப்போ உங்க பத்திரிகையெல்லாம் இதுல எடுத்து போட்டு இவனுடைய திமிரால தான் அந்த யுத்தம் நடக்குது, இதனாலதான் பேரழிவுன்னு. அப்போ நெத்தன்யாகு என்ன செய்தாரு, அவர் பெரிய புத்திசாலி நினைச்சுக்கிட்டு அன்னைக்கு ராத்திரி அது நடந்து இது நடந்துன்னா நீ தான் 3 தடவை நீ சொன்னதை கேட்டுட்டு பைடன் பேசினா பிறகு எல்லாம் ஒயிட் ஹவுஸே அந்த கற்பழிப்பு குழந்தைகள் கொலை செய்ததெல்லாம் என்ன செய்து பின் வாங்கிச்சு பத்திரிகை துறையில. அதுக்கு பிறகு பைடனுக்கு அப்போ பொய்யம் பைடன் தான் இருந்தது, இப்பதான் அவர் சியோனிஸ்டா மாறினார். ஆக சகோதரிகளே, இந்த அக்டோபர் 7 நிகழ்வுகளை முதல் முதலாக இங்கே வெளியிட்டது நம்மளுடைய வைகறை வெளிச்சம் சேனல் தான். அதுக்கு நம்ம எந்த தளத்தில் வெளியிடுகிறோமோ அதிலிருந்தே சில எதிர்ப்புகள் வந்தாலும் நாம் அதை பற்றி கவலைப்படாமல் அதை போட்டோம். இன்று அது படிப்படி படிப்படியாக ஆழமான ஆதாரபூர்வங்களாக நேற்று கூட ஒரு அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டதில் ஒரு சகோதரன் சொல்லியிருக்கான், எங்களை கொன்னது இஸ்ரேலிய இராணுவம் தான். இப்படி அந்த விசாரணையும் அங்கே போலீஸும் சும்மா விடலை, இஸ்ரேல்காரனும் சும்மா இல்லை, நம்ம நாட்டை கூட மாதிரி கூட இல்லை. அதுக்கு மறுபடி மேலே போய் தைரியமாக தங்களுடைய பிரைம் மினிஸ்டருக்கு மேலே ஒரு என்கொயரியை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த ஆள் நீதிக்காக அந்த கண்ட்ரோலர் சொல்லார், நான் ஒரு இஞ்சி கூட விட மாட்டேன் அதில். ஆக சகோதரர்கள், இப்படி ஒரு பெரிய சிக்கலில் அவர்கள் சிக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். இதை மக்களுக்கெல்லாம் சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் பவுட்ரஸ் காலியே ஹமாஸை தீவிரவாத அமைப்பு என சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். ஏனென்று சொன்னால் 56 வருடத்து சஃபகேட்டிங் அக்ரஸனை அவங்க இது பண்றாங்க. They are not fighting in the vacuum. அவர்கள் எந்த காரணமும் இல்லாமல் சண்டைக்கு போபவர்கள் அல்ல. தங்களிடம் இருந்தா மனுஷனா வாழ்வோம், இல்லைன்னா நித்த இவர்களுக்கு கெடுபிடிகளுக்கு அப்பால் பட்டு நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் இதை தவிர ஜனநாயக வழியை பின்பற்றி பார்த்து விட்டோம், டயலாக்குங்கிற ப்ராசஸை பின்பற்றி பார்த்து விட்டோம். 75 ஆண்டு காலமாக எவ்வளவோ நெகோசியேஷன்ஸ், எவ்வளவோ உலக போரங்கள் எல்லாமே தராத தீர்வே. அதனால் வேறு வழி இல்லாமல் தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தை இன்று உலக மக்களின் ஒவ்வொருவருடைய 800 கோடி மக்களும் அவர்கள் பக்கத்தில் நிற்கக்கூடிய அளவுக்கு அது மாறி இருக்கிறது. ஆக மிகப்பெரியதொரு மக்கள் ஆதரவோடு அவர்களுடைய பிரார்த்தனைகளோடு இது தொடர்கிறது. இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.